Hi guys, welcome to Muppadai Training Academy. So Chennai ARO-க்கான அறிவிப்பு வெளியானதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதே போல தான் திருச்சி ARO-க்கான அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. ஸோ இதுதான் அதுக்கு முன்னாடியும் வெளியாயிருக்கு. திருச்சி மட்டும் இல்லைங்க, COIMBATORE ARO-வும் வந்துடும். ஸோ எல்லாருக்குமே அவங்க ப்ரீ பிளான் பண்ண ஒரே ஒரு ஷெடியூல். முன்ன வந்து என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி ARO தனியாக நடந்தது, COIMBATORE ARO தனியாக நடந்தது, CHENNAI ARO தனியாக நடந்தது. எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் பிசிக்கல் இருந்தது, அதனால தனித்தனியா நடத்தலாம் அப்படின்ற மாதிரி பிளான் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த முறை தெளிவா சொல்லிட்டாங்க அவங்க, எல்லாருக்குமே ஒரே அடியா ஆன்லைன் டெஸ்ட் தான் நாங்க ஃபர்ஸ்ட் இப்போ WRITTEN எக்ஸாம்ல பாஸ் ஆனாதான் அடுத்த கட்ட வேலையேன்னு சொல்லிட்டு. அப்ப திருச்சி ARO, Coimbatore ARO, Chennai ARO யாரா வேணா இரு, எல்லாருக்குமே application date starts from 16th of February to 16 பிப்ரவரி 16ல இருந்து 15 மார்ச் வரையும் தான் எல்லாருக்குமே அப்ளிகேஷனுடைய டேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டேட் குள்ள தான் நீங்க அனௌன்ஸ்மெண்ட்ல சொன்னபடி அப்ளிகேஷனை அப்ளை பண்ண முடியும். ஸோ எல்லாருக்குமே அந்த வயதுகள், சென்னை AROக்கு என்ன சொன்னாங்களோ அதே டீடைல்ஸ் தான் திருச்சிக்கு, அதே டீடைல்ஸ் தான் கோயம்புத்தூருக்கு, எல்லாருக்குமே அந்த மாவட்டங்கள் மட்டும் தான் வேரி ஆகும். ஸோ திருச்சி AROல அப்ளை பண்ணக்கூடிய மாவட்டங்களா அவர்கள் கருதி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, திருச்சிராப்பள்ளி, கரூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள், இளம் மாணவர்கள், இந்திய ராணுவத்தில் சேரணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் தாராளமா இந்த திருச்சி ARO ரேலிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அக்னிபாத் அது மாதிரி அக்னிவீர்க்காக அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை AROக்கு சொன்ன அதே டீடைல்ஸ் தான், சேம் டிட்டோ தான் திருச்சிராப்பள்ளி AROக்கும் வரும், அதே போல COIMBATORE AROக்கும் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் WRITTEN exam தான் மெயின்மா. Phase 1 of examination is very written exam, common entrance exam, that means computer based test அப்படின்னு சொல்லிட்டு CBTன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் இருக்கு. WRITTEN எக்ஸாம்ல வந்து பாஸ் ஆனா மட்டும் தான் நம்மளால ஃபேஸ் 2 செலெக்ஷனான பிசிக்கலுக்கே மூவ் ஆக முடியும். ஸோ பிசிக்கல்ன்றது வந்து நீங்க ஆல்ரெடி எல்லாருமே ஃபிட்டாக தான் இருப்பீங்க. ஸோ இனிமே அதுக்கு நல்ல உழைப்பை போடுறதை விட்டுட்டு WRITTEN எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா WRITTEN எக்ஸாம் தான் நமக்கு ரொம்ப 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 முக்கியமா போயிடுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுல பாஸ் ஆனாதானே நம்மளுடைய திறமை பிசிக்கலா ஃபிட்டா இருக்குமான்றதை போய் அவங்களுக்கு காமிக்கவே முடியும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் இதை பண்ணிடுங்க. ஏன்னா வருடா வருடம் கண்டிப்பா இதற்கான ரெக்ரூட்மெண்ட் ரேலி ஓப்பன் ஆயிடுவாங்க. இப்பதான் நிறைய பேர் என்னுடைய இந்திய ஆர்மி கனவு போயிடுச்சேடா, நான் ஜஸ்ட்ல மிஸ் பண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தத்துல இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் இது மற்றும் ஒரு புது வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த எக்ஸாம்குள்ள போறதுக்கான வழியை பாருங்க. ஸோ இதற்கான எக்ஸாம் அட்மிஷன்ஸ் வந்து எங்க அகாடமியில போயிட்டு தான் இருக்கு. ஸோ அதே நேரத்தில் புக்குமே வந்து எங்க அகாடமியில சேல்ல இருக்கு. ஸோ 250 ருபீஸ் தான் அதுக்கான புக்கோட விலை. ஸோ நீங்க வாங்கி படிக்கிறதா இருந்தா இப்போதுலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆன்லைன் எக்ஸாம். அது ஒரு பதட்டம் நமக்கு ஆட் ஆயிருக்கு. ஸோ அதில் பாஸ் ஆகுதுன்றது ரொம்ப முக்கியம். அதில் பாஸ் ஆனால் மட்டும் தான் நம்மளால ஃபேஸ் 2க்கு போகவே முடியும். ஸோ அட்மிஷன்ஸ் எங்க அகாடமியில போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேலூருக்கு, திருச்சி எந்த அகாடமியில ஜாயின் பண்ணணுமோ அவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக் ரீசன் வயது. நீ வந்து ஜெனரல் டியூட்டி ஆர்மி ஜிடிக்கு அப்ளை பண்ண போறேன்னா 17.5 வயசுல இருந்து 21 வயசு வரையும் இருக்கணும். அதே மாதிரி வந்து டெக்னிக்கல் அப்ளை பண்றனாலும் 17.5 வயசுல இருந்து 21 வயசு வரையும் இருக்கணும். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு தெளிவாவே கொடுத்துருக்காங்க என்னென்ன சப்ஜெக்ட்ல எவ்வளவு எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இருக்கணும்ட்டு. 10thல வந்து 45% வந்து இருக்கணும். மினிமம் 33%, அதாவது கண்டிப்பா எல்லாருமே 45%, 50, அதாவது 250 மார்க்குக்கு மேல எடுத்திருப்பேன். 250ன்றது வந்து 50%, நான் அதுவே சொல்றேன். 250 ஒரு கிட்டத்தட்ட 45ன்னும் போது ஒரு 225 மார்க்குக்கு மேல எடுத்தவங்க எல்லாருமே eligible to apply Indian Army exams. 33னா ஒரு சப்ஜெக்ட்ல 33 மார்க்காவது எடுத்திருக்கணும். நம்ம 35 எடுத்தா தானே பாஸே, அதனால எல்லாருமே எலிஜிபிள், அதனால அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ டெக்னிக்கலா இருந்தா 17ல இருந்து 21 வயசு வரையும் பண்ணலாம். ஸோ அவங்க மட்டும் 10th plus 2ல வந்து என்ன இருக்கணும்னா science with physics, chemistry, maths படிச்சிருக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லா இங்கிலீஷும் படிச்சு அதுல எல்லாத்துலயுமே 50% ஆஃப் மார்க் இருக்கணும், 50 மார்க்காவது எடுத்திருக்கணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி அக்னிவீர் கிளர்க் ஸ்டோர் கீப்பர் டெக்னிக்கலுக்கு 17ல இருந்து 21 வயசு வரையும் இருக்கணும். ஸோ வயது தான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்குமே 17ல இருந்து 21 வயசு வரையும் தான். இந்த ட்ரேட்ஸ்மேன் மட்டும் தான் ரெண்டு கேட்டகரியா பிரியுது. ஒன்னு 10th pass, இன்னொன்னு 8th pass. So 10thனா simple pass தான் கேட்கறாங்க. அவங்க வந்து ரொம்பலாம் வந்து ரொம்ப வந்து எதையுமே எதிர்பார்க்கல. 10th pass பண்ணியிருந்தா அந்த ட்ரேட்மேனுக்கு அப்ளை பண்ணலாம். 10th பாஸ்க்கு. 8th pass சிம்பிளா 8th பாஸ்க்கான ட்ரேட்மேன் அப்ளை பண்ணலாம். இன்னொரு ஒரு சான்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். யாராவது 10thோ 12thோ எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா கூட அவங்க அப்ளை பண்ணலாம். நீ இன்னும் சர்டிபிகேட் வரலன்னா கூட பாஸ் ஆயிடுவேன் நம்பிக்கை இருந்தா அப்ளை பண்ணுங்க. At the time of physical வருவீங்கல்ல, அந்த டைம்ல வந்து நீங்க எனக்கு வந்து சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தா போதுன்ற ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அவங்க காலையிலே, அது சொல்ல மறந்துருப்பாங்க. ஸோ ஹைட் வந்து அக்னிவீருக்கு என்னென்ன இருக்கணும், 166, டெக்னிக்கலுக்கு வந்து 165, கிளர்க் ஸ்டோர் கீப்பருக்கு வந்து 162 இருக்கணும். ஸோ செஸ்ட் வந்து 77 சென்டிமீட்டர் இருக்கணும் வித் 5 சென்டிமீட்டர் ஆஃப் எக்ஸ்பான்ஷனோட. ஸோ இந்த இடத்துல எப்படி வந்து உனக்கு ஓவரால் மெஷர் பண்ணுவாங்கன்றதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மார்க், இது எல்லாமே காலைல உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டு இருப்பேன். சென்னை ARO அதுவே தான் ditto for Trichy ARO. So இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும் என்னென்ன சப்ஜெக்ட் எதை எதை படிக்கணும்னு. ஆனால் எல்லாமே ஆன்லைன் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்துருச்சுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் கம்பைன் பண்ண மாதிரி தான் புக் ஒன்று சேலில் இருக்கு. வாங்கிறவங்க 250 ருபீஸ் தான், அது வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ கைஸ், முதல்ல மறக்காம எக்ஸாமுக்கு நாளையில இருந்து opening date admission application apply பண்றதுக்கு முதல்ல அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. ஏன்னா இது எப்படி இருக்குமோ நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் அப்ளை பண்றது தான் பெஸ்ட். ஸோ அப்ளை பண்ணி முடிங்க. எல்லாருக்குமே காமனா வந்து ஏப்ரல் மந்த் முதற்கொண்டு வந்து என்ன பண்ணிடுவாங்க, சிபிடி வச்சிருவாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க ஏப்ரல் தான் பேப்பர்லேயே கொடுத்துருந்தாங்க. ஸோ ஏப்ரல் மாதம் உனக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் நடந்து முடிஞ்சிடும். அது முடிஞ்ச உடனே தான் நீங்க செகண்ட் ரவுண்ட்கே போவீங்க. ஸோ அதனால நல்லபடியாக படிக்க ஆரம்பிங்க. ஸோ இன்னிலிருந்தே படிக்க ஆரம்பிங்க, நாளைக்குன்னு ஒத்தி கண்டி போட்டுறாதீங்க. கண்டிப்பா இன்னிலிருந்தே படிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷம் விட்ட இடத்துல இருந்து பிடிச்சிடணும். கண்டிப்பா Trichy ARO, Coimbatore ARO, Chennai ARO இதுல பார்ட்டிசிபேட் பண்ற மாணவர்கள் கண்டிப்பா தேர்ச்சி பெற்று அடுத்த லெவலுக்கு போயிட்டு கண்டிப்பா தன்னுடைய இலக்கான ஆர்மி கனவை வந்து அவங்க அடைஞ்சே தீரணும். அதற்காக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இணைந்திருங்கள் ராணுவ வீரர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.